பதிமூன்றாம் நிலை ஒரு புல்லாங்குழலின் புலம்பல். மெழுகுவர்த்திக்கு உயிர் கொடுக்க உயிர் விட்டது தீக்குச்சி. அதை நினைத்து உருகியது மெழுகுவர்த்தி. இயேசுவின் குரல். உயிரற்ற நிலையில் என் தாயின் மடியில் நான். அன்று மண்ணில் பிறக்கிய உதவிய மடி இன்று விண்ணில் பிறக்கவும் உதவுகிறது. என் தாய் அதிகம் பேசியதாக எந்த நற்செய்தியாளரும் சொல்லவில்லை. ஆனால் அவளை பற்றி பேசாத நாவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அனைத்தையும் உள்ளத்தில் இருத்தி பொறுமையுடன் வாழ்ந்து இறை விருப்பத்திற்கு இறுதி வரை ஆகட்டும் என்று சொல்லி அதை வாழ்விலும் வாழ்ந்து காட்டியதால் தான். என் அன்புக்குரியவர்களே, என் தாய் இறைப்பணி செய்ய அர்ப்பணித்த தேடலல்லாமல் என்னையும் அர்ப்பணித்த வீரத்தாய் என்று இன்று சொல்லாமல் சொல்லுகின்றேன். இதோ என் தாயின் கண்களில் கண்ணீர். இது என்னுடைய உயிரற்ற உடலை பார்த்து வருகின்ற கண்ணீர் அல்ல, மாறாக உங்கள் உணர்வற்ற நிலையை பார்த்துதான் என் தாய் கண்ணீர் வடிக்கிறார். என் தாயின் கண்ணீரை கண்டுமா உங்கள் மனம் இளங்கவில்லை? என் தாயிடமிருந்து இறை விருப்பத்திற்கு எப்படி ஆகட்டும் என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். கருணை மிகு பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். சிந்தனை. மலராக வாழ விரும்புவதை விட மணமாக வாழ விரும்பு. ஆம், என் அன்பு சமூகமே, இதோ கசையால் காயப்பட்ட உடலை கண்ணீரால் கழுவுகிறாள். காயங்களால் கந்தலான உடலை சொல்லொண்ணா துயருடன் சொந்தம் கொண்டாடுகிறாள் என் அன்னை. இதோ உமது அடிமையென கருவிலே தாங்கியவள் அதே வார்த்தைகளால் இதோ எனது உயிரற்ற உடலை மடியில் சுமக்குகிறாள். இதோ ஆண்டவரின் அடிமை என்று தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்த நேரத்திலிருந்து எல்லாம் நிறைவேறிற்று என்ற இந்த நேரம் வரை என் அன்னை ஓர் தியாகத்தின் தாயாக காட்சியளிக்கிறாள். உனக்காக விதையாக மடிகிறேன், எனக்காக என் அன்னை, உனக்காக நான், யாருக்காக நீ? ஜெபம். மாசற்ற மரியின் மைந்தனே இறைவா, உம் அர்ப்பணத்தையும் உம் தாயின் அர்ப்பணத்தையும் எமதாக்கிடவும் பிறருக்கு பணிவிடை புரிவதில் உம்மை போல் வாழ வரம் தாரும். ஆமேன்.